அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த புராணத்தினுடைய 4வது பகுதி தான். இந்த கந்த புராணத்தினுடைய 3 பகுதிகள் நான் பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இதை பார்க்காதவங்க அந்த 3 பகுதிகளையும் பார்த்து விட்டு நீங்கள் வந்து இந்த 4வது பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கந்த புராணத்தினுடைய கதை முழுவதுமாக புரியும். ஸோ நீங்கள் அதை மறக்காமல் பார்த்துருங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்திரன் முதலான தேவர்களாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் மற்றும் கைகூப்பி வணங்கப்படும் நந்தி தேவருடைய காவலுக்கு உட்பட்டதுமான திருக்கைலாய மலையிலே ஓர் அழகிய ஆலயம் இருக்குங்க. தகதகவென்று நாற்புறமும் வீசும் பொன்னிறத்தோடு கூடிய அந்த ஆலயத்தினுள் நவரத்தினங்கள் கொண்டு அமைக்கப்பட்ட மணிமண்டபம் ஒன்று இருக்கு. அதன் நடுவே அற்புதமான சிங்காதனம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தேவியுடன் அமர்ந்து ஈசன் அடியார்களுக்கு திவ்ய தரிசனம் தருவார். முனிவர்கள் நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு தேவியுடன் கூடிய இறைவன் திருக்கோலத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்து அவரை பலவாறு போற்றி துதிப்பார்கள். இவ்வாறு இருந்து வரும் நாளையில் ஒரு சமயம் தேவி ஈசன் திருவடிகளை பணிந்து எழுந்து கண்களில் நீர் திரையிட உள்ளத்தில் குமுறிக்கொண்டிருக்கும் எண்ணத்தை வெளியிட்டாள். சுவாமி, சிறிது காலமாக என் உள்ளம் அமைதியின்றி தவிக்கின்றது. இந்திராதி தேவர்களாலும் வணங்கப்பெறும் தங்களை ஆராதித்து அருள் பெறாது அவமதிக்க துணிந்த தக்ஷ பிரஜாபதியின் மகள் என்று என்னை கூறிக்கொள்வதை என் உள்ளம் விரும்பவில்லை. அதை நினைக்க நினைக்க எனக்கு மிகவும் அருவருப்பாகவும் வேதனையாகவும் உள்ளது. அதனால் இந்த தேகத்தையும் அதனால் உண்டான தாக்ஷாயணி என்ற பெயரையும் ஒழிக்கவே என் மனது துடிக்கின்றது. அடியாளுக்கு ஆறுதல் ஏற்படக்கூடிய மார்க்கத்தை தாங்கள்தான் காட்ட வேண்டும். தேவியின் வேண்டுகோளை கேட்ட ஈசன் திருமுகத்திலே குறுநகை தெரிந்தது. பிரியே, இவ்வுலகத்திலே உள்ள குழந்தைகளாகிய உயிர்களின் நன்மைக்காகவே நீ இத்தகைய முடிவுக்கு வந்திருக்கின்றாய். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்ற செய்வேன். மலையரசனாகிய ஹிமவான் பதுமத்தடாக கரையிலே என்னை குறித்து தவம் செய்து இருக்கின்றான். உன்னை தன் மகளாக அடைந்து எனக்கு திருமணம் செய்து கொடுக்க ஆனந்திக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். அவன் எண்ணத்தை நிறைவேற்ற நானும் விருப்பம் கொண்டிருக்கின்றேன். ஆகவே மலையரசன் மகளாகத் தோன்றி அவனிடம் வளர்ந்து வா. 5 வயது நிரம்பியதும் என்னை குறித்து தவம் மேற்கொள். பூதகணங்கள் புடைசூழ நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொண்டு ஹிமவான் உள்ள கிடக்கையை நிறைவேற்றுவேன் என்று கூறினார். தேவி அளவற்ற ஆனந்தம் கொண்டவளாய் ஈசனை பணிந்து அவரிடம் விடைபெற்று கைலாயத்தை விட்டு புறப்பட்டார். அன்றைய தினம் வழக்கம் போல் தடாகத்திலே இறங்கி நீராடி உள்ளத்தையும் உடலையும் புனிதமாக்கிக் கொண்டு கரையேறினான் ஹிமவான். தற்செயலாக தடாகத்தின் நடுவே மலர்ந்திருந்த தாமரை மலர்களின் மீது அவனுடைய பார்வை நிலைத்தது. பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆச்சரியத்தால் அவனுடைய கண்கள் அகன்றன. அதோ அந்த தாமரை மலரிலே ஏதோ அசைகின்றதே. ஹிமவான் கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தான். தான் பார்ப்பது கனவு அல்ல என்பதை அவன் உணர்ந்த போது அவனுடைய மேனி சிலிர்த்தது. பரபரப்போடு தடாகத்திலே இறங்கி அவன் மத்தியிலே மலர்ந்திருக்கும் தாமரை மலர்களை நோக்கிச் சென்றான். 4 பக்கங்களிலும் தாமரை மலர்கள் மலர்ந்து அணைத்து கொண்டிருக்க நடுவே உயர்ந்த மலர் ஒன்றிலே கன்னம் குழிய சிரித்தபடி பெண் குழந்தை ஒன்று படுத்திருந்தது.
அதனுடைய பார்வை ஹிமவான் மீது நிலைத்து அவனை வாவென்று அழைப்பது போல இருந்தது. மலரை நெருங்கிய ஹிமவான் அதன் நடுவே படுத்திருந்த குழந்தையை இரு கைகளாலும் வாரி எடுத்துக்கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டான். அவன் உள்ளம் ஆனந்தத்தால் நிறைந்து வழிந்தது. இரு கைகளிலும் குழந்தையை ஏந்தியவாறு அதை பார்த்தான். குழந்தை அவனை பார்த்து சிரித்தது. அப்படியே மார்புடன் சேர்த்து அணைத்து கொண்டு அதன் கன்னங்களில் முத்தமழை பொழிந்தான். இத்தனை காலமாக அவன் ஈசனை ஆராதித்தது வீண் போகவில்லை. குலம் விளங்க ஒரு குழந்தையை அளித்து விட்டார். அவன் விருப்பப்படியே தேவி திருமகளாக வந்து அவதரித்து விட்டாள் போலும். குழந்தையை மார்பிலே அணைத்தபடி அரண்மனைக்கு விரைந்தான். நாயகன் வருகையை அறிந்து மேனை ஓடோடி வந்து அவனை வரவேற்றாள். பிரிய சகி, நாம் வணங்கும் ஈசன் நம்மீது கருணை பொழிந்து விட்டார். உன் நெடுநாள் குறை ஒன்று இன்றோடு நீங்கிவிட்டது. குலம் தழைக்க ஒரு குழந்தையை நமக்கு அளித்து விட்டார். குழந்தையை பெற்றுக்கொள் என்று கூறி குழந்தையை அவள் கரத்திலே தந்தான். குலம் தழைக்க கோதை வந்துவிட்டாள் என்ற சந்தோஷத்துடன் கூறிய குழந்தையுடன் அந்த புறத்துக்கு ஓடினாள். எங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. ஹிமவானுடைய பாக்கியத்தை அறிந்து அனைவரும் அவனை கொண்டாடினார்கள். ஒவ்வொருவராக அரண்மனைக்கு வந்து குழந்தையை கண்டு சந்தோஷமடைந்தனர். முனிவர்கள் வந்து ஆசி கூறிச் சென்றனர். தேவர்கள் வந்து தேவியின் திருக்கோலத்தை தரிசித்துச் சென்றனர். பர்வதராஜனுடைய புத்திரியான அக்குழந்தைக்கு பார்வதி என பெயரிட்டு கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தனர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அந்த குழந்தை அரண்மனையில் வளர்ந்து வந்தாள். அவளுடைய ஒவ்வொரு செய்கையையும் கண்டு ஹிமவானும் மேனையும் எல்லையற்ற சந்தோஷத்தை அடைந்தனர். குழந்தை பார்வதிக்கு 5 வயதாயிற்று. ஒரு நாள் அவள் தந்தை தனித்திருக்கையில் அவரை தேடி வந்தாள். புத்திரியை கண்டதும் அளவற்ற ஆனந்தத்தோடு அவளை இரு கைகளாலும் தூக்கி அணைத்து உச்சி முகர்ந்து மடி மீது வைத்து கொண்டான் ஹிமவான். அப்பா என்று அன்பொழுக அழைத்தாள் குழந்தை. என்ன வேண்டும் செல்லமே, சொல்லு என்றான் ஹிமவான். அப்பா, சகல ஜீவராசிகளுக்கும் ஆதாரமாக விளங்கும் அந்த பரம்பொருளை அடைய என் உள்ளம் விழைகிறது. நீங்கள் அடிக்கடி குறிப்பிடும் அந்த ஈசனை மணக்க அவரை குறித்து நான் தவமியற்ற விரும்புகின்றேன். அனுமதி தர வேண்டும் என்கின்றாள் பார்வதி. ஹிமவான் திடுக்கிட்டான். 5 வயது நிரம்பிய குழந்தை பேசும் பேச்சா இது? அந்த வயதில் பரம்பொருளை பற்றியும் ஈசனை பற்றியும் குழந்தை என்ன தெரிந்து கொள்ள முடியும்? அந்த எண்ணம் அவள் உள்ளத்தில் அதிக நேரம் நீடிக்கவில்லை. ஏனெனில் அவன் பார்வதியை நன்கு அறிவான். மற்ற மானிட குழந்தைகளை விட அவள் அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்டு விளங்கினாள். இறைவன் திருவருளால் பெற்ற குழந்தை அல்லவா அவள். 3 வயது முதலே அவள் தாயிடமும் தந்தையிடமும் எத்தனை எத்தனை விஷயங்களை கேட்டு தெரிந்து வந்திருக்கிறாள். என்னப்பா, நான் கேட்டது உங்கள் காதில் விழுந்ததா என்று மறுபடியும் கேட்டாள் பார்வதி. குழந்தையின் முகத்தை தன் கன்னத்தோடு சேர்த்து வைத்து அணைத்து கொண்டான் ஹிமவான். ஃப்ரெண்ட்ஸ், கந்தபுராணத்தினுடைய அடுத்த பகுதியை நம்ம அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.